எல்லோருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நாங்கள் ரொம்ப நல்லா இருக்கிறோம். என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுற எல்லாருக்குமே மிகப்பெரிய நன்றிகள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த வீடியோ வந்து ஞாயிற்றுக்கிழமை எடுத்தது தான். என் day in my life மாதிரி எடுத்திருக்கேன். காலையில் வந்து பால் வாங்கிட்டு மறுபடியும் தூங்கிட்டேன். நம்ம ஃபர்ஸ்ட் டைம் எந்திரிச்சு மறுபடியும் தூங்கணும் அப்படின்னா ரொம்ப நேரம் தூங்கிடுவோம். அதே மாதிரி தான் 8 மணிக்கு தான் எந்திரிச்சேன். பையன் வந்து அதுக்கப்புறம் தான் எந்திரிச்சான். காலையிலேயே வந்து பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு மரவள்ளி கிழங்கு வச்சு காஃபி அந்த மாதிரி வச்சுப்போம் அப்படின்னு தான் பிளான் பண்ணேன். இதை வந்து சனிக்கிழமை ஈவினிங் வந்து செய்கிறதா இருந்துச்சு. ஆனால் வந்து ஈவினிங் வந்து செய்யலை. அதனால் சரி காலையில் வச்சுப்போம் பிரேக்ஃபாஸ்ட்டான்னு சொல்லிட்டு தான் தண்ணியில் ஊற போட்டிருந்தேன். மரவள்ளி கிழங்க தண்ணியில் ஒரு 2 மணி நேரம் ஊற போட்டு மேலே இருக்க தோலை கத்தி வச்சு சீவுனீங்க அப்படின்னா சீக்கிரமாக ரிமூவ் ஆயிரும். சண்டே மார்னிங்னா ஸ்பெஷலாக எதுவுமே பண்ண மாட்டேன். சனிக்கிழமையே வந்து கொஞ்சம் மிச்சமாகிற மாதிரி பண்ணிப்பேன். இந்த பூரி சப்பாத்தியெல்லாம் மீதமாகிற மாதிரி பண்ணிப்பேன். செய்கிறதா இருந்துச்சுன்னா அதை காலையில் காஃபிக்கு வந்து வச்சு சாப்பிட்ற மாதிரி. இல்லை அப்படின்னா காலையில் வந்து வெறும் கஞ்சி மட்டும் வச்சுருவேன். மதியம் வந்து நான்வெஜ் எடுக்கிறதுனால இந்த தடவை வந்து அந்த மாதிரி எதுவுமே பிளான் பண்ணல. மரவள்ளிக்கிழங்கு மட்டும்தான் வந்து செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு. வார வாரம் ஞாயிற்றுக்கிழமை வெளியே கூட்டிகிட்டு போய் பழக்குனதுனால பையனுக்கு அன்னைக்கும் வந்து வெளியே போகணும்னு மைண்ட் செட் இருந்ததுனால அவனையே வந்து செப்பல்லாம் போட்டு எங்களை கூப்பிட்டுருந்தான். சரி இருடா அப்பா கூட்டிகிட்டு போவாருன்னு சொல்லிட்டு 2 பேரும் வாக்கிங் போகிறேன்னு சொல்லிட்டு கடைக்கு போயிட்டாங்க. நாம் வந்து படுத்த போர்வை எல்லாத்தையுமே எடுத்து அதை அந்த இடத்துல அரேஞ்ச் பண்ணிட்டேன். எப்பயுமே வந்து கீழே தான் வந்து தூங்குவோம். பெட்டில் வந்து மோஸ்ட்டாக தூங்குறதில்ல. வீட்டுக்கு அம்மா அப்பா வந்தாங்க அப்படின்னா அவங்க வந்து பெட்டில் தூங்கிப்பாங்க. நாங்கள் எப்பயுமே வந்து கீழே தான் தூங்குவோம். ஏன்னா பையனை வந்து கீழே தூங்கியே பழக்குனதுனால அவனுக்கு பெட்டில் தூங்கினா அதிகமாக வந்து தூங்குறதில்ல, சீக்கிரமாகவே முழிச்சுக்கிறான். அதனால் வந்து எப்பயும் போல் கீழேயே பாய் போட்டு தூங்கிக்கிறது.
பாருங்கள், எங்கள் வீட்டுக்காரர் போய் அம்மாவை அடிச்சிட்டு வான்னு சொன்னோன்னே ஒரே ஓட்டமாக வந்து அடிச்சுட்டு அவங்க அப்பா கிட்ட ஒன்றுமே தெரியாத மாதிரி வந்து நின்னுட்டான். முகிலன் காலையில் எந்திரிச்சோடனே பால் குடித்ததுனால அவனுக்கு வந்து எதுவுமே நான் கொடுக்கல. டைரெக்டாக வந்து சாப்பாடு ஊட்டிப்போம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் காலையிலேருந்து காஃபி குடிக்கலை அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் 2 பேர்த்துக்குமே வந்து பிளாக் காஃபி வச்சுக்கிட்டேன். மரவள்ளிக்கிழங்கு எப்பயுமே 4 விசில் விட்டு எடுத்திங்கனாலே போதும், அழகாக பூ போல் வெந்து வந்திருக்கும். எனக்கும் அந்த மாதிரி தான் கிடச்சிருந்துச்சி. அதை தனியாக ஒரு பாத்திரத்தில் எடுத்து வச்சு மூடி போட்டு வச்சுட்டேன். இப்போ தான் காஃபி குடித்ததுனால ஒரு 1 ஹவர் கழித்து பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு காலையில் 9 மணிக்கு எல்லா வேலையும் முடிஞ்சிச்சு. இதுக்கு மேலே எந்த வேலையும் பெருசாக இல்லை, வெளியே போக வேண்டிய வேலையும் இல்லை. அப்படிங்கிறனால சரி சும்மா வாக்கிங் மட்டும் போயிட்டு வருவோம் அப்படின்னு சொல்லிட்டு 3 பேரும் கிளம்பிட்டோம். நாங்கள் ரெடியாகிறத பார்த்துட்டு துகிலனுக்கு ஒரே ஹாப்பி, வெளியே கூட்டிகிட்டு போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவனாக வந்து செப்பல் எடுத்து கொடுத்து போட்டு விடுறேன்னு சொல்கிறதும் ஒவ்வொன்றும் சைகை காட்டுறதும் அந்த ஃபேஸ் எக்ஸ்ப்ரெஷனும் பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருந்துச்சு. ஏன்னே தெரியல, குழந்தைகளுக்கு எவ்வளோ டைம் வெளியே கூப்பிட்டு போனாலும் புதுசாக கூப்பிட்டு போகிற மாதிரி அந்த ஒரு ஹாப்பினஸோடையே வெளியே கிளம்பி வராங்க. எங்கள் வீடு இருக்கிற ஏரியா சைட் ரோடு ரொம்ப மோசமாக இருக்குது. அதனால் அவனை ரொம்ப கேர்ஃபுல்லாக தான் கூட்டிகிட்டு வரணும். ஏன்னா வந்து அங்கங்கே குழியும் மேடுமா இருக்கிறனால சீக்கிரமாக விழுந்துருவான் அப்படின்னு சொல்லிட்டு கையை பிடிச்சி கூப்பிட்டு வந்தார். அவன் கையை பிடிச்சி வராமல் என்னை தூக்குங்க தூக்குங்கன்னு சொல்லிகிட்டே வந்தான். எங்கள் வீட்டுக்காரர் தான் கையை பிடிச்சி நடக்க வச்சு கூப்பிட்டு வந்தார். கடைசியில் வீட்டுக்கு வரும்போது அவனை ஏன்டா வாக்கிங் கூட்டிகிட்டு போனோம் அப்படிங்கிற அளவுக்கு வந்து ரொம்ப சேட்டை பண்ண ஆரம்பிச்சிட்டான். வீட்டுக்கு வந்ததும் செம பசி. ஆல்ரெடி அரிசி ஊற வச்சுட்டு தான் போயிருந்தேன். வந்ததும் டக்குன்னு கஞ்சி வச்சு 3 பேருமே வந்து குடிச்சிட்டோம். ஆல்ரெடி வேக வச்சுருந்த மரவள்ளிக்கிழங்க லஞ்சுக்கு வந்து 2 பேருமே வச்சுக்கிட்டோம். அதுவே போதும் அப்படின்னு சொல்லிட்டு லஞ்ச் வேணான்ட்டு வீட்டிலேயே இருக்கிறனால ஒரு மூவி மட்டும் டவுன்லோட் பண்ணி பார்த்தோம். எகெயின் வந்து 4 மணிக்கு தான் வந்து வீடியோ எடுக்க ஸ்டார்ட் பண்ணேன். அண்ணி பசங்க 2 பேரும் வீட்டுக்கு வந்திருந்தாங்க குவார்டர்லி எக்ஸாம் லீவுக்கு. என் பையனுக்கு ஒரே குஷி, வீட்டுக்கு வந்து பசங்க வந்திருக்காங்க விளையாடுறதுக்கு ஆளாச்சு அப்படின்னு சொல்லிட்டு துரு துரு துருன்னு ஓடிக்கிட்டே இருந்தான். கிச்சனில் இருக்க பாத்திரத்தை எடுத்து கொண்டு போய் பெட்ரூமில் வச்சு விளையாடுறது அந்த மாதிரி சேட்டை பண்ணிக்கிட்டு இருந்தான். அவனுக்கு வந்து பால் காய்ச்சி வச்சுட்டேன். எங்கள் 4 பேர்த்துக்குமே வந்து காஃபி வச்சு குடிச்சிட்டு அதுக்கப்புறம் தான் டின்னருக்கு வந்து பரோட்டாவும் ஒயிட் குருமாவும் பண்ணுறதா தான் பிளானு. எப்பயுமே வந்து இந்த பரோட்டா பண்ணோம் அப்படின்னா 9 மணி 10 மணிக்கு தான் சாப்பிட்ற மாதிரியே இருக்குது. அதனால் இன்றைக்கி வந்து ஏர்லியாகவே வந்து ஸ்டார்ட் பண்ணி சீக்கிரமாக செஞ்சு முடிச்சிருவோம் அப்படின்னு சொல்லிட்டு ஸ்ட்ராங்காக ஒரு டீ குடிச்சிட்டு தான் வந்து ஸ்டார்ட் பண்ணோம் வேலையை.
வாரத்தில் ஒரு நாள் தான் ரெண்டு பேருமே வந்து சேர்ந்து சமைக்கிற மாதிரி இருக்கும். டின்னர் ஆகட்டும் லஞ்ச் எல்லாமே சேர்ந்து தான் சமைப்போம். மற்ற 6 நாளும் நான் தான் சமைச்சிட்ருப்பேன் தனியாக, பையனையும் வந்து மேனேஜ் பண்ணிவிட்டு. ஆனால் ஞாயிற்றுக்கிழமை மட்டும் 3 பேரும் சேர்ந்து சமைக்கிற மாதிரி இருக்கும். அப்போ வந்து நல்லா ஜாலியாக ஃபன் பண்ணிக்கிட்டு சமைப்போம். நானும் ஹஸ்பண்டும் வேலையை வந்து ஆஃப் ஆஃபாக பிரிச்சுக்கிட்டோம். புரோட்டா வந்து நான் செய்கிறேன், ஒயிட் குருமா நீ பண்ணிடு அப்படின்னு சொல்லிட்டு. அதனால் புரோட்டாவுக்கு வேணுங்கிறது ஃபுல் அண்ட் ஃபுல் எல்லாமே எங்கள் வீட்டுக்காரர் தான் பண்ணார். நான் ஒயிட் குருமாவுக்கு தேவையான வெஜிடபிள்ஸ் எல்லாம் கட் பண்ணி நான் வந்து ஒன் பாட்டு குருமா மாதிரி பண்ணிட்டேன். எப்பயுமே புரோட்டா பண்ணும்போது இந்த மாதிரி அழுத்தி சுற்றி வைக்கிறது எனக்கு ரொம்ப பிடிக்கும். இதுக்கு பேர் என்னென்னலாம் எனக்கு தெரியாது. நான் பண்ணுவேன்னு சொல்வேன், ஆனால் எங்கள் வீட்டுக்காரர் என்னை விட மாட்டார். நான் தான் பண்ணுவேன்னு அவர் பண்ணுவார். இந்த தடவை வந்து பன் புரோட்டா ட்ரை பண்ணி பார்க்கலான்ட்டு என்னென்னமோ பண்ணி பார்த்தோம். ஆனால் கடைசியில் வந்து பன் புரோட்டா வரல, நார்மல் புரோட்டா தான் வந்துச்சு. ஒயிட் குருமாக்கு தேவையான வெங்காயம், ஒரு தேங்காய் பேஸ்ட் எல்லாமே அரைச்சி வச்சுக்கிட்டேன். எங்கள் வீட்டுக்காரங்க அந்த ஒர்க்கை முடித்ததுக்கப்புறம் தான் நான் இந்த சைடு வந்து இண்டக்ஷனில் வந்து குக் பண்ணுறதுக்கு ஸ்டார்ட் பண்ணேன். ஏன்னா வந்து கிச்சனில் நிறைய இடமெல்லாம் இல்லை. அதனால் ஒருத்தங்க பண்ணதுக்கப்புறம் தான் இன்னொருத்தங்க வந்து நின்று செய்கிற மாதிரி இருக்கும். ஒயிட் குருமாக்கு தேவையானதெல்லாம் நான் செஞ்சு முடித்ததுக்கப்புறம் தான் எங்கள் வீட்டுக்காரங்க வந்து அழுத்தி புரோட்டா போட்டுக்கிட்டு இருந்தார். ஒரே கிச்சனில் வந்து ஸ்பேஸ் ரொம்ப கம்மியாக இருக்கிறதுனால டீட்டெயிலாக நான் எதுவுமே எடுக்கலை. அங்கங்கே நாங்கள் என்ன பண்ணோம் அப்படிங்கிறத எடுத்தேன். புரோட்டாவும் ஒயிட் குருமா ரெசிபி டீட்டெயில்டாக வேணும் அப்படின்னா கீழே கமெண்டில் கேளுங்க. நானும் வந்து ப்ராப்பராக ஒரு வீடியோ எடுத்து அப்லோட் பண்ணுறேன். இந்த தடவை செஞ்ச ஒயிட் குருமா ரொம்ப டேஸ்ட்டாக சூப்பராக வந்துருச்சு. மைல்ட் ஸ்வீட்னஸோடு இருந்துச்சு. நம்ம ரிச் ஹோட்டலெல்லாம் போய் ஒயிட் குருமா சாப்பிட்டோம் அப்படின்னா அந்த மைல்ட் டேஸ்ட்டு வரும், ஸ்வீட்னஸ் வரும். அதே மாதிரி பர்ஃபெக்டாக இருந்துச்சு. பரோட்டா வந்து போடுறத பார்த்துட்டு எனக்கும் ஒன்று வேணும் அப்படின்னு சொல்லிட்டு பிளேட் நீட்டினான் பையன். அதனால் அவனுக்கு வந்து ஒரு புரோட்டா போட்டு கொடுத்தோம். ரெண்டு பேரும் உட்காந்து சாப்பிட்டு இருந்தாங்க குட்டீஸ் ரெண்டு பேரும். ஒரு 4 புரோட்டா சூடாக எடுத்து வச்சு எங்கள் வீட்டுக்காரர் தட்டி உள்ளே போட்டார். அவரால் தட்டவே முடியல, அந்த அளவுக்கு புரோட்டா சூடாக இருந்துச்சு. பரோட்டாலாம் கம்ப்ளீட் பண்ணி முடிக்கிறதுக்கே கிட்டத்தட்ட மணி 7 மணி ஆயிடுச்சு. அப்போதைக்கு ஒயிட் குருமா வந்து விசில் வந்துருச்சு. ப்ரெஷர் அடங்கினா எல்லாருமே சேர்ந்து உட்காந்து சாப்பிட வேண்டியதான். பாருங்கள், ஒயிட் குருமாவோட கடைசி அவுட்புட் வந்து இந்த மாதிரி தான் இருந்துச்சு. உங்களுக்கு வீடியோவில் பார்க்குறதுக்கு லைட்டாக க்ரீனிஷ் கலரில் இருக்கும். ஆனால் வந்து நேரில் பார்க்குறதுக்கு ஒயிட் கலரில் தான் இருந்துச்சு. வெஜிடபிள்ஸ் மட்டும் பட்டாணி தான் போட்டிருந்தேன். டின்னருக்கு அண்ணி வீட்டிலேருந்து வந்திருந்தாங்க. எல்லாருக்குமே சேர்ந்து தான் சமைச்சிருந்தேன். எல்லாமே கரெக்டாக இருந்துச்சு சாப்பிட்றதுக்கு, எதுவுமே மிச்சமாகலை.
அவ்வளோதாங்க, இந்த வீடியோ இதோட முடியுது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கோன்னு நான் நம்புகிறேன். பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா லைக் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.